ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது வெயிலுக்கு இதமான உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மணத்தக்காளி கீரை ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நம்ம வீட்டு தோட்டத்திலேயே விளைஞ்சது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது பிஞ்சு கீரையாக இருக்கிறதுனால காம்போடையே எடுத்து அப்படியே கழுவி வச்சுருக்கேன். இந்த ரசத்துக்கு ஒரு தக்காளி, காய்ந்த மிளகாய், வெங்காயம், சீரகம் இது போதும். இது கூட நான் அரிசி கழுவுன தண்ணியை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டு தண்ணியை எடுத்திருக்கேன். அது கூட அந்த தக்காளி ஒன்றையும் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்தாலே போதும். எண்ணெய் சூடானது உடனே அதில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பிஞ்ச் சீரகம் சேர்க்க போகிறேன். சீரகத்தையும் எல்லாம் பொரிஞ்சு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாம் ரெடியாகி வந்துருச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த தண்ணியை இது கூட ஆட் பண்ணிடலாம். இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். அப்படியே ஓப்பன்லேயே வச்சு இதை கிண்டி விடுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட தேவையில்லை. இந்த ரசத்தை ஓப்பனில் தான் வச்சு செய்யணும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் கீரையெல்லாம் அந்த ரசத்தோட மிங்கிள் ஆகிற மாதிரி ஒரு தடவை அப்படியே கிளறி விட்டு அப்படியே ஓப்பன்லேயே விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ்வை டேர்ன் ஆஃப் பண்ணிடலாம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். மீதம் இருந்தாலும் அதை சூப் மாதிரி டம்ளரில் கூட ஊற்றி குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நாம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு இதுதான் முக்கியமானது. ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காயோட ஃப்ளேவர், இந்த மிளகாயோட காரம் எல்லாம் சேர்ந்து அருமையான சுவையில் சுவையான ரசம் ரெடி. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.